எழ நல்ல எளரிசி நல்ல எழக்கடு சாரி எல நல்ல எளரிசி நல்ல எடல கடுதாசி அந்த நானே போடு தனநானே தானே நன்னே தன்னே நானே எடுத்து நல்லா படிக்க வேணும் நல்ல என் பாட்டு ஏகக்க வேணும் தன்னே நானே போடு தனநானே தானே நன்னே தன்னே நானே. நான் பாடுபட்டு என்ன பண்ணுறது? என்ற பாஞ்சம் தெளிய மாட்டேங்குது, என்ற வாசக்குள்ளிலும் சோறு போடல, இந்த நூறு நாள் வேலை தான் எனக்கு சோறு போட்டுட்டு இருக்குதோட தங்கம் அப்படின்னு ஒரு ஆயா புலம்புனா புலம்பு. மக்களோடு நான் நிகழ்ச்சியில் நான் உங்களோட பாருங்க இந்த வீடியோவை.
இந்த டைம் வந்துங்க எங்களுக்கு அந்த நூறு நாள் வேலை ரொம்ப நான் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா, மூணு வாரத்துக்கு ஒருக்கா. மழை நீர் இல்லாமல் குடிக்கவும் தண்ணி இல்லை, வேலையும் இல்லை. நாங்கள் எப்படிங்க மக்கள் வச்சு நாங்கள் எப்படிங்க காப்பாற்றுறது?
ரெண்டாவது பீடெல்லாம் நல்லா வேலை கொடுத்தாங்க. இந்த போட்டு வேலை சரியாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
வேலையே மூணு மூணு வாரத்துக்கு ஒருக்கா, ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா. நாங்கள் எப்படிங்க மக்களை வச்சு எப்படிங்க நாங்கள் காப்பாற்றுறது?
ஒரு லிட்டர் பால் முப்பது ரூபா நாற்பது ரூபா போட்டு வாங்குறோங்க. எல்லாம் ஒரு சரியான பஞ்சமாக இருக்குது. நூறு நாள் வேலை எங்களுக்கு எச்சா போட்டு கொடுக்கணும். காட்டு வேலையும் எங்களுக்கு இல்லை. இதுதான் எங்களுக்கு தொழில். சோத்துக்கே வழி இல்லை. இந்த வேலையை எங்களுக்கு நிற்காத கொடுக்கணும். மூணு வாரத்துக்கு ஒரு டைம் தான் கொடுக்குறாங்க. அதுக்கு நாம் போய் செய்ய முடியல. ஆள் எல்லாம் எச்சா வருது, செய்ய முடியாத நாங்கள்லாம் தடுமாறிக்கிட்டு இருக்கிறோம். தினமும் வேலை போட்டு கொடுக்கணும். போன ஆட்சியில் கொடுத்த மாதிரி எங்களுக்கு வேலையும் கொடுக்கல. நாங்கள்லாம் கொஞ்சம் செலவுக்கு தடுமாட்டமாக இருக்குது.
நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் சம்பளம் சரியாக கிடைக்க, நூறு நாள் வேலைவாய்ப்பை நூத்தி ஐம்பது நாளாக மாற்ற வாக்களிப்பீர் உதயசூரியன் சின்னம்.
பார்த்தீங்களா இல்லையோ வீடியோவை? ரெண்டு பொம்பளையில் என்ன புலம்பு புலம்புறாங்க. என்ன பண்ணுறது, மழை மாதிரி இல்லை, வேலை வெட்டி இல்லை, நல்லபடியாக மழை மாதிரி வேஞ்சு இந்த திருமணி முத்தாறு திட்டம் நிறைவேறி இருந்தா ஒரு காடு கரையில் ஒரு களை எடுக்கிறதோ, ஒரு பில்லு பிடுங்கிறதோ, ஒரு போத்தாள் பார்த்து வைக்கிறதோ, ஒரு எலுமிச்சங்காய் பொறிக்கிறதோ, ஒரு கொய்யாக்காய் பொறிக்க, ஏதோ ஒரு வேலை வெட்டிக்கு போகலாம். இங்கே பூரா வனமே அழிஞ்சு கிடக்குது. நந்தோ வனமழியும் நிறையன்னு உள்ளே இருக்கும். இன்னைக்கு நல்ல மழை பெஞ்சு ந நல்ல மழை பெஞ்சு நந்தவனம் தழைஞ்சதுன்னா இன்னைக்கு நிறைய ஒன்று உள்ள முட்டு இன்னைக்கு நடக்கோப்பா எப்பாங்கோ நந்தவனம் காவலும்பா. இன்னைக்கு இது நல்ல மழையும் இல்லை, நரி போய் கண்ணசரம். இன்னைக்கு நடக்க தடமாச்சே, நந்தவனம் மழையாச்சே, நல்லா சனங்க இப்படி புலம்புற நிலப்பில் உட்காந்துட்டு இருக்கிறீங்க.
நூறு நாள் வேலை திட்டம் இந்திரா காந்தி அம்மாலே பேரில் மகாத்மா நூறு நாள் வேலை திட்டம்னு கொண்டாந்தாங்க. அது முதல் நூற்றம்பது நாளாக தான் இருந்தது. சம்பளமே இரநூத்தி பன்னெண்டு ரூபா சம்பளம். அதில் எல்லாம் பிடிச்சி எடுத்து போக ஒரு நூறுரூவா வேலை. அதுக்கு பேரே கூட்ட வேலைன்னு வந்து நூறுரூவா வேலைன்னு வந்தது. ஆனால் அதைத்தான் உருப்படியாக கொடுக்குறானா? அதுக்கு பூரா பேங்க் அக்கௌண்ட்டு. பொம்பளை வயசான கிழவி இப்போ நூறு நாள் வேலைக்கு போகிறதா பதினாலு வருஷத்துக்கு கோமரியாக போக போகிறா. ஒரு எண்பது எண்பத்தஞ்சு வயசில் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் நேற்று எங்கள் ஊரில் ஒரு ஆயிரம் நைட்டி போட்டுக்கிட்டு எண்பத்தி ரெண்டு வயசு ஹேண்ட்பேக் ஒன்று மாட்டிட்டு சிக்குடு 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 சிக்குடுன்னு போகிறேன். எங்கே வரேன்னு டே நான் கவர்மெண்ட் சாப்புக்கடா அப்படின்னா நல்லா பார்க்குற கருக்கத்தி மொன்ன தேஞ்ச கருக்கத்தி அதுமோட வ வயசுக்கு அதுமோட தகுதிக்கு என்ன பண்ணுமோ அந்த வேலையை தான் பண்ணும். அப்போது ஒரு சம்பளம் ஒழுக்கமாக கொடுக்கறதில்ல. அப்புறம் நூறு நாள் நிப்பாட்டி போடுறாங்க. எப்படி ஆயிரத்தி நூறுரூவா சம்பளம்னா வருஷம் பத்தாயிரம் ரூபாயில் எப்படி அந்த பொம்பளையும் புருஷனும் சோறு திம்பாங்க? அப்போ இதை போக்கணும் இந்த rahul gandhi அவர்கள் மகாத்மா நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றம்பது நாளாக வசதி கொடுக்குறோம்னு உத்தரவாதம் கொடுத்துருக்கிறாரு. அதுக்காக நீங்கள் நூறு நாள் வேலை பார்க்குற பொம்பளை பூரா மனசு வச்சு ஓட்டு போட வேண்டிய வெற்றி சின்னமான உதயசூரியன் சின்னத்தில், உங்கள் சின்னமான உதயசூரியன் சின்னத்தில், மக்களுடைய ஆசி பெற்ற சின்னமான உதயசூரியன் சின்னத்தில் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிங்கன்னா நூறு நாள் நூற்றம்பது நாளாக மாறும். ஏன்னா ப வெ தங்கமான வேட்பாளர் நம்மளுக்கு வாசிக்கிறார். திருவாரூர் தேரழகம் அவராசன் அடையழகா நரபோல நெத்தியில செந்தோர பொட்டழகான்னு அக்கா பெத்த தாய் மேல சத்தி பண்ணி கொடுத்துருக்கிறானே. இப்பேற்பட்ட ஆள் விட்டு போட்டு நம்ம எப்பேற்பட்ட ஆளுக்கு போகிறது? ஒரு நல்ல மருமகளை கல்யாணம் முடிச்சுக்கிட்டு வந்தா ஒரு தண்ணி பம்பு வந்து கொடுப்போம், ஒரு வீடு வாசல் கூட்டி வைப்போம், ஒரு சாணி போட்டு வலிச்சு வைப்பா. ஒரு தெல்லுவாரி தேசவாத்து கொண்டாந்து என்ன பண்ண போகிறோம்? பத்து பேர் மரத்தான் செய்வாங்க. ஏய் அவி ஓட்டு கேட்க வந்தாங்க, இவி ஓட்டு கேட்க, அவ அக்கா ஒரு போட்ட பொண்ணுன்னு இருந்தால் பத்து பேர் பார்க்க வரத்தான் செய்வாங்க, பார்த்து வரத்தான் செய்வாங்க. ஆனால் நம்ம பத்து மாப்பிள்ளையுமே வேணும்னு ஆசைப்படப்படாதக்கா. நம்மளுக்கு யோக்கியத்துக்கு பிறந்தையோ நேர்மைக்கு பிறந்தையோ வெற்றி சின்னமான உதயசூரியன் சின்னத்துக்கு நீங்கள் வாக்களித்து ஒரு வாய்ப்பளித்து வெற்றி பெற செய்யணும். ஏகேபி சின்ராஜ் அவர்கள் ஒத்த ரூபா காசு ஊழல் பண்ணாதே, இந்த நூறு நாளில் வரக்கூடிய அந்த காசு அப்படியே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்டு உங்கள் உழப்புத்தனத்துலையும் வாழ்க்கை மேலே கொண்டு வரணும். அதுக்கு நீங்கள்லாம் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் சூரியனுங்கோ சூரியனுங்கோ சூரியனுங்கோ.